அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. தன் கணவரை என்ன செய்ய போகிறீர்கள் என்று பத்மாவதி கேட்டாள். சிறை சேதம் செய்ய மாட்டார்கள், நீ கவலைப்படாதே என்றாள் கோதை. விளங்கும்படி சொல்லக்கூடாதா என்று கெஞ்சினாள் பத்மாவதி. நான் சொல்கிறேன் என்றபடி உள்ளே நுழைந்தான் மார்த்தாண்டவர்மன். அருமை சகோதரி, நான் எதிர்பார்க்காததெல்லாம் நடந்துவிட்டது. உன்னை மணந்து கொள்ள ரவிவர்மன் சம்மதிக்காத போது வேறு இடத்தில் உன்னை திருமணம் செய்து கொடுத்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்பதை இப்போது என் கவலை. இந்த பாவத்தில் எந்தவித சம்பந்தமும் இல்லாத உன்மீது கோதை கோபப்பட்டதை நான் கேட்டேன். ரவிவர்மனை நான் எப்படி தண்டிப்பேன்? இல்லை, தம்பிரான் சுவாமிகள்தான் எப்படி தண்டிப்பார்? அவரை நான் ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பப் போகிறேன். என் தந்தை என்ன கட்டளை இடுகிறாரோ அதுதான் நிறைவேற்றப்படும். துரதிர்ஷ்டவசமாக அவரை கைதியாக கொண்டு செல்வது தவிர்க்க முடியாததாகிவிட்டது என்றான் மார்த்தாண்டவர்மன். கூட நானும் போகலாமா என்று மெதுவாக கேட்டாள் பத்மாவதி. ராமன் இருக்கும் இடம்தான் அயோத்தி என்று கேலி செய்தாள் கோதை. அவளை புண்படுத்தாதே என்று கோதையை கண்டித்தான் மார்த்தாண்டவர்மன். நீயும் புறப்படுவதற்கு ஆயத்தமாக இரு என்றான் பத்மாவதியிடம். பத்மாவதி விடை பெற்று கொண்டபோது மெல்லிளங்கோதை பதில் சொல்லவில்லை. அவள் ஏறி வந்த ரதம் வீடு வந்து சேர்ந்தபோது வீட்டுக்கு வெளியே ஏராளமான சேவகர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து கொண்டு போனவர்கள் எல்லாம் தளபதி வீட்டுக்கு காவல் போடப்பட்டிருக்கிறது என்று பேசிக்கொண்டார்கள். பத்மாவதி உள்ளே நுழைந்தபோது அவளுக்கு ஒரு ஆச்சரியம் காத்து கொண்டிருந்தது. அங்கே ரவிவர்மன் உட்கார்ந்திருந்தான். அவனை சுற்றிலும் அவனது சகோதரிகள் அமர்ந்திருந்தார்கள். அத்தியாயம் 21. அங்கதன் தூது. சைவ திருமேனியராய் குலசேகர் ஆழ்வார் ரங்கநாதர் கோயிலுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த போது குதிரையின் குளம்படி ஓசை கேட்டது. நகரத்து வீதிகளில் குதிரையின் குளம்படி ஓசை கேட்பது அதிசயமல்ல. ஆனால் இந்த ஓசைக்கு ஏதோ அர்த்தம் இருப்பது போல் ஆழ்வாருக்கு தோன்றிற்று. துரும்பு ஒன்று காற்றிலே பறக்கும்போது அது ஏன் பறக்கிறது என்பது ஞானிகளுக்கு தெரியும். அவர்கள் சகுனங்களை அறிவார்கள். பிறர் வார்த்தைகளிலிருந்து அவர்கள் உள்ளத்தை அறிவார்கள். முகஜாடையிலிருந்து அவர்கள் சுபாவத்தை அறிவார்கள். இறைவன் சிருஷ்டியில் ஒவ்வொன்றிற்கும் அர்த்தம் இருக்கிறது என்பதனை கண்டு தெரிந்துவிட்ட காரணத்தால் காரணமில்லாமல் காரியம் முடியாது என்பதனை புரிந்தவர்கள் அவர்கள்.
1000 பேரை ஒன்றாக உட்கார வைத்து இவன் யோகியன், இவன் அயோக்கியன் என்று இரண்டு கூறாக பிரிக்க சொன்னால் அவர்கள் பிரித்து விடுவார்கள். புடம் போட்டு எடுத்த பக்குவத்தின் காரணமாக அவர்கள் உள்ளம் பேசத் தொடங்குகிறது. ஒவ்வொரு உண்மையும் கலப்படமில்லாமல் புரிகிறது. அதன் பெயரே ஞான திருஷ்டி. அதையே பின்னாளில் பக்குவமற்ற சிலர் ஜோசியம் என்ற பெயரால் பிழைப்பாக்கிக் கொண்டார்கள். ஆழ்வார் ஒரு ஞான புருஷர். 1000 குதிரைகளின் காலடி ஓசைக்கு நடுவிலே ஒரு குதிரைக்கு மட்டும் அர்த்தம் இருப்பதை கண்டு கொண்டார். பஞ்சமுக ருத்ராட்ச மாலையை எடுத்து அவர் கழுத்திலே அணிந்து கொண்டபோது அதிலே உடைந்திருந்த ஒரு ருத்ராட்சரம் தவறி கீழே விழுந்தது. அது மனித குலத்திலே ஒருவனின் மரணம் போலவும் தனது குலத்திலே ஒருவனது தடுமாற்றம் போலவும் அவருக்கு தோன்றியது. ஏற்கனவே பத்மாவதி வைத்திருந்த ஓலையையும் படித்திருந்தார் அல்லவா? அந்த நிலத்தில் இந்த சிந்தனை விதை முளைத்தது. குதிரையில் வந்தவன் உள்ளே வரும் வரை அவர் காத்திருக்கவில்லை. விடுதி மண்டபத்தின் உள்வளைவில் இருந்து பரிவாரங்களோடு வெளியே வந்தார். அங்கே குதிரையை விட்டு பயபக்தியோடு இறங்கினான் மார்த்தாண்டவர்மனால் அனுப்பப்பட்டிருந்த அங்கதன். அங்கதன் தூது ராமாயணத்தோடு முடியவில்லை போலும். ஆழ்வார் அவனை பார்த்து தலையசைத்து புன்னகை செய்தார். அங்கதன் சாஷ்டாங்கமாக அவர் கால்களில் விழுந்து நமஸ்கரித்தான். இடுப்பில் இருந்த ஓலையை எடுத்து பணிவோடு அவர் முன்னால் நீட்டினான். அதை வாங்கி தம் இடுப்பில் சொருகிக் கொண்ட ஆழ்வார் மறுமொழி ஏதும் கூறாமல் அரங்கன் கோயிலை நோக்கி நடந்தார். அனைவரும் போன பின்பு குதிரையில் வந்த களைப்பு தீர அங்கதன் விடுதிக்குள் நுழைந்து கால்களை நீட்டி படுத்தான். அரங்கநாதர் கோயிலில் அமைதியாக ஒரு கூட்டம் உட்கார்ந்திருந்தது. திருவரங்க விஜயத்தை முடித்துக்கொண்டு திருமலை, திருக்கண்ணபுரம் முதலிய தலங்களுக்கு போக வேண்டும் என்று விரும்பியிருந்த குலசேகர ஆழ்வாரை திருவரங்க மக்கள் விடவில்லை. தங்கள் அன்பு மழையில் நினைய வைத்தார்கள். பெரியவரின் சாந்தம் திருமுகத்தை காண பெண்கள் கூட்டம் தினமும் திரளாக குழுமிக் கொண்டிருந்தது. தாய் அறிகிற அறிவே மகளை வளர்க்கிறது என்பதனை அறிந்திருந்த ஆழ்வார் சோழ நாட்டு தாய்க்குலம் முழுமைக்கும் புத்தி சொன்ன பிறகே திருமலைக்கு புறப்படுவதாக இருந்தார். அன்று கடைசி நாள் உபதேசம். அதற்கு புறப்படும் போதுதான் அங்கதன் வந்து சேர்ந்தான். அரங்கனின் சன்னிதானத்தில் மெய்மறந்து நின்றார் குலசேகர ஆழ்வார். அரங்கநாதா, பள்ளி கொண்ட கோலத்தில் இங்கே உன்னை நான் சிலையாக பார்ப்பது இதுதான் கடைசி முறை. நின்ற கோலத்தில் திருமலையில் சந்திக்கிறேன் என்று கண்களை மூடி இரண்டொரு பதிகங்களை பாடினார். உபன்யாச மேடையில் அவர் வந்து அமர்ந்து ஹரி ஓம் நாராயணா என்றதும் சபை முழுவதும் அதையே ஒரே குரலில் எதிரொலித்தது.
பக்த கோடிகளே, உங்களை நான் பார்ப்பது இதுவே கடைசி முறையாக இருக்கலாம். திருத்தலங்கள் தோறும் நான் சென்று முடிப்பதற்குள் ஏதாவது ஒரு தலத்தில் நான் கண்மூடி விடலாம். இறந்து போனவனை சைவர்கள் சிவபதவி அடைகிறான் என்கிறார்கள். அந்த பதவி இந்த பதவி என்று அலைகின்ற மனிதன் கடைசியாக அடைகின்ற பதவியே சிவபதவி. உச்சமான பதவி அது, உன்னதமான பதவி அது, எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய பதவி அது, போட்டியிடுவோர் இல்லாத பதவி அது, சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று பலரும் விரும்பாத பதவி அது, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தப்ப முடியாத பதவி அது. இந்த பதவி தவிர்க்க முடியாதது. ஆகவே அது வரப்போகிறதே என்று நான் அழமாட்டேன். ஆனால் ஏதாவது ஓர் ஆலயத்தில் கண்மூட வேண்டும் என்பதே என் பிரார்த்தனை. வீடு என்று ஒரு விலங்கை பூட்டிக்கொண்ட மனிதன் காடு போனாலும் அது தொடர்ந்து வருகிறது. இல்லம் என்ற சிறைசாலைக்குள் நுழைந்த பிற்பாடு சிறைசாலையின் கட்டுத்திட்டங்களுக்குள் உட்பட்டே நடக்க வேண்டியிருக்கிறது. அங்கிருந்து வெளியேறி வந்தாலோ அந்த சாலை கூடவே வருகிறது. விளங்காமல் பூட்டிக்கொண்ட வில்லங்கங்கள் விளங்கும் போதே வேதனையாகி விடுகின்றன. வேறறுக்க முடியாத பயிராகி விடுகின்றன. 6 மாதம் வளர்த்த நாயை நீங்கள் அடுத்த நாட்டிலே விட்டுவிட்டு வந்தாலும் அது அடுத்த நாளே உங்களை தேடி வந்து விடுகிறது. நாளை அது வருகிறதோ இல்லையோ, நாளை வரும் என்ற நினைவு இன்றே வந்து விடுகிறது. நாயை வளர்க்காமலே இருந்தால் நாளையை பற்றிய கவலையும் இருக்காது அல்லவா? துறவியின் பக்குவம் உறவுகளிடம் செல்லுபடியாவதில்லை. சித்தம் எவ்வளவுதான் பக்குவப்பட்டாலும் ரத்தம் பேசத் தொடங்கும் போது மொத்த ஞானமும் கெட்டுப்போகிறது. சைவ வைணவ தர்மங்கள் இல்லறத்தை வெறுக்கும்படி உங்களை வற்புறுத்தவில்லை. அவை துறவரமே மேல் என்று போதிக்கவும் இல்லை. உங்கள் இல்லறமே உங்களுக்கு துறவரத்தை நினைவுபடுத்துகின்றன. மனைவி என்றொருத்தி வந்த பின்னாலேதான் திருமணம் ஏன் கூடாது என்பதனை உணர்கிறீர்கள். மகன் என்றொருவன் பிறந்து வளர்ந்த பின்னாலேதான் குழந்தைகளை ஏன் பெறக்கூடாது என்பதனை அறிகிறீர்கள். நான் கொட்டி கிடந்த செல்வங்களையும் பட்டம் பதவிகளையும் பெற்ற மகனையும் பிற உறவையும் துறந்து இங்கே வந்தேன். ஆனால் என் மனக்குதிரையை வம்புக்கு இழுக்க மற்றொரு குதிரை வந்து கொண்டே இருக்கிறது.
எல்லா வில்லங்கங்களிலிருந்தும் தப்பித்துவிட்ட ஒருவனுக்கே அடிக்கடி சலனமும் சபலமும் ஏற்படுமாயின் இன்னும் அதிலே சிக்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு எவ்வளவு ஏற்படும்? சைவர்களும் வைணவர்களும் இறைவனுக்கு ஏன் ஒரு துணைவியை படைத்தார்கள்? தாம் படும் துன்பங்களை அவனும் படட்டும் என்றுதான். முற்றி முதிர்ந்த ஞானம் வற்றாமல் இருக்க வேண்டுமென்றால் பற்றும் பாசமும் வற்றி போய் விட வேண்டும். அது எப்படி முடிகிறது? யாரால் முடிகிறது? யாருக்காகவும் அழக்கூடாது என்றுதான் துறவியாகி நான் இங்கே வந்தேன். ஆனால் அழக்கூடாது என்ற நினைப்பு அடிக்கடி வருகிறதே, அது ஏன்? காரணம், அழுவதற்கான சூழ்நிலை புரவியேறி வருகிறது, அவ்வளவுதான். சைவ வைணவ தர்மங்களில் வேதாந்தம் சித்தாந்தம் என்று இரண்டு வகைகள் உண்டு. சித்தம் செய்யும் முடிவு சித்தாந்தம், வேதம் காட்டும் முடிவு வேதாந்தம். சித்தத்தின் முடிவு தவறாகும் போது வேதத்தின் முடிவு ஆறுதல் தருகிறது. பக்தி மார்க்கத்தில் உள்ள சுகம் இதுதான். வருவதை தடுக்க முடிவதில்லை, வந்த பின்னாலே ஆறுதல் தேவைப்படுகிறது. ஆறுதல் சொல்ல வருகிறவர்களோ அரைக்களஞ்சி பொன்னாவது எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் கையளவு தேங்காயிலும் கற்பூரத்திலும் அந்த ஆறுதலை கடவுள் நமக்கு வழங்கி விடுகிறார். உங்களைப் போலவே நானும் லௌகீகத்தில் இருந்தவன்தான். இல்லம் என்ற தமிழ் வார்த்தைக்கு எதுவும் இல்லாமல் இருக்கிறோம் என்பதே பொருள். இல்லோம், இல்லம், இலம் இந்த மூன்று சொற்களும் ஒரே பொருளே. இல்லாது வந்தோம், இல்லாது போகிறோம். இடையிலே சிலர் நம்மை இல்லாதவர்கள் ஆக்குகிறார்கள். நான் பேசிக்கொண்டிருப்பது என்னை பற்றியே. இப்போதெல்லாம் நான் புறப்படும்போது பூனை குறுக்கே ஓடினால் அது எனக்கு கெட்ட சகுனமாக படுவதில்லை. குதிரை எதிரே வந்தால் பயமாக இருக்கிறது. அனைத்தையும் துறந்து வெளியே வரும்போது ஏதாவது செய்தி இருந்தால் சொல்லி அனுப்பு என்று சொல்லிவிட்டு வந்தேனே, அது ஏன்? ஆசை மிச்சமிருந்து அந்த வார்த்தையை சொல்ல வைத்தது. இருக்கும் இடத்தை சொல்லாமலும் இருந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி கவலைப்படாமலும் உயிர் பெற்று நடமாடும் மரமாக இருப்பதே நல்ல துறவு. இத்தனை நாட்கள் உங்களுக்கு உபதேசித்த எனக்கே இப்பொழுது உங்களுக்கு சொன்ன உபதேசம் தேவைப்படுகிறது. நான் ஞானியாகிறேன், திடீரென்று மனிதனாகிறேன். பக்தி மார்க்கத்தின் விசேஷத்தால் மிருகமாகும் சந்தர்ப்பம் மட்டும் வரவில்லை. என் இடுப்பிலே காத்திருப்பது அந்த சந்தர்ப்பம்தானோ என்னவோ. பக்த கோடிகளே, மனதின் உபாதையிலிருந்து மனதை மீட்கவாவது அரங்கனின் சன்னிதானத்தில் அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள்.
அழகில்லாத மனைவியானாலும் அவள் முல்லைப்பூ சூடியிருந்தால் அந்த மணத்தில் கணவனுக்கு ஆசை வருவதைப் போல பக்தி மார்க்கத்தில் நம்பிக்கை இல்லாதவனும் சற்று நேரம் சன்னிதானத்தில் நின்றால் சஞ்சலம் மறைந்து போகும். அமைதியாக படுக்கலாம் என்றுதான் இங்கே வந்தேன். என்னை செய்திகள் அடிக்கடி எழுப்பி விடுகின்றன. அரங்கன் படுத்திருக்கிறான். பாவம், அவனையும் எழுப்பி விடாதீர்கள். குலசேகர ஆழ்வார் பரிவாரங்களோடு விடுதிக்கு திரும்பினார். 1000 பேருக்கு உபதேசம் செய்துவிட்டு வந்திருந்த காரணத்தால் ஓலையை படிக்கும் துணிவு அவருக்கு வந்திருந்தது. படித்தார். அவர் எதை எதிர்பார்த்தாரோ அதுதான் அதிலே இருந்தது. சரி, புறப்படலாம் என்றார். ரதங்களும் குதிரைகளும் தயாராகின. வரவேற்றது போலவே சோழ நாடு அவரை வழி அனுப்பி வைத்தது. திருவரங்கத்தின் எல்லையை கடக்கும் வரை எந்த பக்கம் செல்ல வேண்டும் என்பதனை அவர் முதலில் சென்ற குதிரை வீரனுக்கு சொல்லவில்லை. அத்தியாயம் 22. சினமும் சிவமும். தளபதி அரசமாணிக்கத்தின் வீட்டில் தங்கிய யூஜியானாவுக்கு ரவிவர்மன் 2 கட்டளைகளை இட்டிருந்தான். ஒன்று, அவளது அழகையும் சகாயத்தையும் வைத்து எவ்வளவு பொன் கிடைக்குமோ அவ்வளவையும் திரட்டுவது. மற்றொன்று, அரசமாணிக்கத்தின் மூலம் சடையவர்ம பாண்டியனை தூண்டி வஞ்சியின் மேல் படையெடுக்க செய்வது. பாண்டியர் படையும் கொங்கர் சேனையும் 2 பக்கங்களில் வஞ்சியை தாக்கி மார்த்தாண்டவர்மனை முடியிழக்க செய்துவிட்டால் தான் அரியணை ஏறி சேர நாட்டிற்கு கப்பம் கட்டுவதிலிருந்து 2 நாடுகளையும் விடுவித்து விடுவதாக வாக்குறுதி கொடுத்து யூஜியானாவை மதுரைக்கும் மாதவியை கொங்கு நாட்டிற்கும் அனுப்பியிருந்தான். மதுரையில் யூஜியானா தன் முயற்சியை தொடங்கியதே முச்சந்தியில் அவள் ஆடிய ஆட்டம். அதில் ஓரளவு பொன் அவளுக்கு கிடைத்தது. அடுத்த கட்டம் பாண்டிய மன்னன் சடையவர்மனை சந்தித்து இந்த திட்டத்தை சொல்வது. அரச மாணிக்கத்திற்கு சடையவர்மனிடம் மிகுந்த செல்வாக்கு உண்டு. ஆனால் வஞ்சிக்கு கட்டுவதை கப்பம் என்று கருதாதவன் சடையவர்மன். மகளுக்கு அனுப்புகின்ற சீதனம் போலவே வருஷா வருஷம் அனுப்பி கொண்டிருந்தவன். நாட்டின் அமைதியை கெடுக்க விரும்பாதவன். ஒவ்வொரு போரும் சில கைம்பெண்களை உற்பத்தி செய்கின்றன என்று கருதுகின்றவன். அவனிடம் இந்த செய்தியை எப்படி சொல்வது? அழகை காட்டி சாகசம் புரியலாமா? அதுவும் முடியாதே. வரகுண பாண்டியன் என்ற சடையவர்மன் சிவபக்தன். மனைவி முகம் தவிர மறுமுகம் பார்த்தறியாதவன். யோஜியானாவும் அதற்கு பழக்கம் இல்லாதவள். இந்த சிக்கலில் வந்து மாட்டிக்கொண்டோமே என்று யூஜியானா நினைத்தாள். தான் முயன்று பார்ப்பதாக அரச மாணிக்கம் அரண்மனைக்கு புறப்பட்டான்.
தான் பட்டத்திற்கு வந்ததிலிருந்து போரையே சந்தித்து அறியாத சடையவர்ம பாண்டியன் தளபதியை சந்திப்பதும் அபூர்வமாக இருந்ததால் அரசமாணிக்கத்தை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டான். போர் வீரரின் வாள் நீண்ட காலத்திற்கு வேலையில்லாமல் கிடக்கக்கூடாது என்பது சம்பிரதாயம். சிவபழமாக காட்சியளித்த வரகுண சடையவர்ம பாண்டியனின் முன்னால் கைகளை பின்னால் கட்டியபடி இந்த சம்பிரதாயத்தை சொல்லி பேச்சை தொடங்கினான் அரசமாணிக்கம். குருதி படிந்திருக்கும் வாள்தான் கொற்றவனுக்கு பெருமை தருவது. வேல் எப்போதும் பளபளவென்று இருக்கக்கூடாது. அதை துடைத்து வைத்து மினுமினுப்பு தரக்கூடாது. வேலை மினுக்குதல் வீணானது என்பதால் தான் வீணாக செய்யும் வேலைகளை வேலை மினுக்கிட்டு என்கின்றோம். போர் இல்லாத காலங்களில் கைவாளாவது எதன் மீதாவது பதிய வேண்டும் என்பதற்காகவே புரட்டாசி மாதத்தில் வாழை மரத்தை கத்தியால் குத்துவதை வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு காலத்திற்கு நாம் அதையே செய்து கொண்டிருப்பது? இல்லை, எவ்வளவு காலத்துக்கு தான் சேர நாட்டிற்கு கப்பம் கட்டி கொண்டிருப்பது? இரண்டாம் சேரமான் பெருமாள் முடித்துறந்த பிற்பாடு சேர நாடு நிலை குலைந்து போயிருக்கிறது. மார்த்தாண்டவர்மன் போர் தகுதியற்றவன். படைகளை கட்டுப்படுத்தும் சக்தி வாய்ந்த தளபதி ரவிவர்மன் அவனுக்கு விரோதியாகி விட்டான். இரண்டாம் தளபதி இரும்பொறை கொல்லப்பட்டு விட்டான். நம்பூதிரிகள் சபை தலைவர் நம்பக்கூடிய சேனை தலைவர்கள் இப்போது யாரும் இல்லை. பாண்டியர் பரம்பரை தன் மரகத கொடியை கம்பீரமாக பறக்கவிட இதுதான் நேரம். பாதை தெளிவாக இருக்கிறது. பயணம் சுழுவாக நடக்கும். ஆணை பிறப்பித்தால் போதும், அடியேன் முடித்து வைப்பேன். கொங்கர்கோன் என்னும் கூடலர்கோன் என்றும் வஞ்சிவேந்தன் சேரப்பெருமாள் பட்டம் கட்டி கொண்டது போல கேளர்கோன் என்ற பட்டத்தையும் ஸ்ரீ வரகுண சடையவர்ம பாண்டியருக்கு நான் கட்டுவேன். முடியுமானால் கொங்கு நாட்டையும் சேர்த்து வென்று மும்முடி பாண்டியராக ஆக்குவேன். நடக்கக்கூடிய காரியம் என்பதாலேயே மிகவும் சிந்தித்து உங்களிடம் பேச வந்தேன் என்றான் அரசமாணிக்கம். ரவிவர்மன் யூஜியானாவிடம் எவ்வளவு உரையேற்றி அனுப்பியிருந்தானோ அவ்வளவையும் யூஜியானா தன் மழலை மொழியில் அரசமாணிக்கத்தின் மூளையில் ஏற்றியிருந்தாள். அப்படியொரு படையெடுப்பை அரசமாணிக்கம் ஏற்பாடு செய்தால் அவனுக்கு ரவிவர்மன் தரும் வெகுமதிகளை அவள் சொல்லியிருந்தாள். வஞ்சியின் சேனைகள் ரவிவர்மன் கையிலே. ஆகவே படையெடுத்து சென்றால் எதிர்ப்பில்லாமலே ஜெயிக்கலாம் என்பதனை நன்றாக அறிந்து அரசமாணிக்கம் உற்சாகமாகவே அரசனிடம் பேசினான்.
வாதம் செய்கின்றவன் சாதுரியமாக செய்தால் அது நீதியையும் பிளந்து கொண்டு பாயும். வரகுண சடையவர்ம பாண்டியன் யோசிக்க ஆரம்பித்தான். ஏறக்குறைய படையெடுப்புக்கு சம்மதித்து விடும் நிலையில் அவன் இருந்தான். அப்போது வெளியே ஆரவாரம் கேட்டது. அரண்மனை தலைமை சேவகன் உள்ளே ஓடி வந்தான். மன்னவருக்கு வணக்கம். என்ன செய்தி? திரு கையிலிருந்து ஞானமூர்த்தி ஒருவர் பல்லக்கு பரிவாரங்களோடு தங்களை காண வந்திருக்கிறார். அவர் இருக்கும் இடத்தை கேள், நானே வந்து அவரை சந்திக்கிறேன். மன்னிக்க வேண்டும், அவர் வாரணாசிக்கு சென்று கொண்டிருக்கிறாராம். சிறிது நேரம் தங்களை கண்டு செல்ல விளைகிறார். சடையவர்மன் அரசமாணிக்கத்தை பார்த்தான். அரசமாணிக்கம் கையிலே இருந்த ஜரிகை சால்வையை இடையில் கட்டிக்கொண்டு அதற்கு சம்மதித்தவன் போல் தோற்றமளித்தான். சரி, வர சொல் என்று அனுமதி அளித்தான் சடையவர்மன். சிறிது நேரத்தில் சைவமும் தமிழும் தலை திணி தோங்குக என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தார் அந்த ஞானமூர்த்தி. அவர் வேறு யாரும் இல்லை, சங்கர நம்பூதிரிதான். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.